தெரிஞ்சிருக்கேன் எங்கேயோ கிளம்பியிருக்கேன் அப்படின்னுட்டு. ஆமாங்க, எங்க இன்னைக்கு நிச்சயதார்த்தம் சித்தப்பா பையனுக்கு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் இப்போ கிளம்பியிருக்கோமே. சின்ன பிள்ளை மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம்னா, பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் எங்கேயோ கிளம்பியிருக்கேன் அப்படின்னுட்டு. ஆமாங்க, எங்கே அப்படின்னா நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் தான். யாருக்கு அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
யாருக்கு யாருக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா இவங்களுடைய தம்பிக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம், சித்தப்பா பையனுக்கு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் இப்போ கிளம்பியிருக்கோமே. காலையில் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி வச்சு பண்ணிட்டு வந்தாச்சு. அது வந்து எங்கள் தாய் மாமா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்தோம்.
இப்போ செகண்ட் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம்.
இப்போ வந்து இவங்க சித்தப்பா வீட்டு ஃபங்க்ஷன் நாங்கள் இப்போ கிளம்புறோம். மணி வந்து இன்றைக்கி ஒரே நாளில் ரெண்டு ஃபங்க்ஷன். இது வந்து தூரமாக வேறு இருக்கும். ஸோ அதனால் சீக்கிரம் கிளம்புனா தான் அங்கே ஃபங்க்ஷன் டைமுக்கு ரீச் ஆக முடியும் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. அன்றைக்கி இப்போ காலையில் எடுத்த விலாகெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீக்கில் போஸ்ட் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ எப்போ போஸ்ட் பண்ணுறது எனக்கே தெரியாது. நான் வந்து ஒரே வீடியோவாக போடுறான்னு பார்த்தேன். அப்புறம் வீட்டுக்கு போய் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தேன். ரொம்ப வீடியோலாம் எடுக்கலை, ஒரு சி சின்னதாக ஒரு நாலு செகண்ட் அஞ்சு செகண்ட் மட்டும் இருக்கும். சரி, நான் அப்புறமா அதை போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதை வந்து ஆக்சுவலாக இப்போ ஃபங்க்ஷன் முடிச்சு ஒரு ஒரு வாரத்தில் போஸ்ட் பண்ணாலும் பண்ணிவிடுவேன். கிளம்பியாச்சு. வண்டியில் தான் போகிறோம். ஒன் ஹவர் ட்ராவல் தான். சரி ஓகே அப்படின்னு சீக்கிரமாக கிளம்பிட்டோம். அங்கேயும் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு உடனே வந்து பேக் டு பேக் வேறு ஒரு சாரி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்புறதுக்குள்ள அப்பா அப்பா அப்படின்னு ஆச்சு. ஒரு நாளில் ஒரு ஒவ்வொருத்தங்க ரெண்டு மூணு நாலு மூணு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அதோட கஷ்டம் இப்போ தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நான் ஒரே நாளில் ரெண்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறேன். கரெக்டு தானே?
ஆமாம் ஆமாம்,
சரி, அதனால் நாங்கள் கிளம்புறோம். ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பேசுகிறேன். மேக்கப் எல்லாம் கலையுது. பூ வந்து எடுத்து வச்சுருக்கேன். அங்கே போய் மண்டபத்துக்கு பக்கத்தில் போய் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுப்பேன்னு நினைக்கிறேன், தெரியல. முடிஞ்சா எடுத்தா இதோட அட்டாச் பண்ணி போடுவேன், இல்லைன்னா இதை அப்படியே மூடிடுவேன்.
அது மட்டும் தனியாக வரும்.
ஓகே போலாமா?
ஓகே,
வாங்க போலாம் போலாம்.
ஃபைனலாக நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த ஈவினிங் டைமில் வந்து அந்த சூரியன் மறையிறது வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. சரி, அதனால் அப்படியே கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோடும் கொஞ்சம் காலியாகவே இருந்தது. சரி, அதனால் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போயிருந்தேன்.
இந்த கொஞ்சம் தூரத்துக்கு வரைக்கும் வந்து ஒரு ஓரளவுக்கு தூரம் வரைக்கும் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு பைபாஸ் ரோட்லேயே தான் போகணும், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு ரூட்டை காமிச்சிது. நாங்கள் வந்து கூகுள் மேப்பில் தான் டூ வீலர் போகிற கூகுள் மேப்பில் போட்டிருந்தாங்க போல். ஸோ அது வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து ஒரு காட் ரோட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருந்தது. காட் ரோடு, அப்புறம் சின்ன ஒரு ஊர், அந்த மாதிரி ஒரு ஒத்தையடி பாதை, அந்த மாதிரி லைட்டு அந்த ஊருக்குள்ளே ஒரு டியூப்லைட் கூட கிடையாது. வீட்டு வாசலில் ஒவ்வொரு வீட்டில் எரியுதே தவிர மற்றபடி தெரு லைட்டுன்றது எதுவுமே இல்லை. ஸோ அதனால் போகும்போது ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு எனக்கு. என்னடா நம்ம தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டோமோ என்னவோ தெரியல. என் ஹஸ்பண்ட்டை கேட்டால் இதுதான் பஸ் ரூட்டுன்றாங்க. அப்புறம் நான் கேட்டதுக்கப்புறம் இல்லை நான் வந்து கார் ரூட் போடல, நான் வந்து பைக் ரூட் தான் போட்டேன். உங்களை யார் பைக் ரூட் போட சொன்னது, அதனால தான் அது இந்த மாதிரிலாம் கூட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். போய் அந்த மண்டபத்தில் போய் ரீச் ஆகிற வரைக்கும் வந்து மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், வரும்போது இந்த ரூட் வர வேணான்ட்டு. இங்கேயும் வந்ததும் வந்து எல்லாமே நாங்கள் வரும்போது தான் நடந்து, நாங்கள் வரையும் கரெக்டாக வந்து தட்டுலாம் தட்டு சீர்வரிசெல்லாம் எடுத்துன்னு வந்தாங்க. நானும் அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ வந்து உப்பு மாற்றுவாங்க, அதுக்கப்புறம் வந்து தட்டு மாற்றுறது, அது எல்லாமே அந்த சடங்கெல்லாம் நடக்குது. மாப்பிள்ளையுடைய தாய் மாமாவுக்கும் பொண்ணுடைய தாய் மாமாவுக்கும் வந்து இந்த மாதிரி பரிவிட்டை மாதிரி கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து உப்பு பெட்டின்னு சொல்லுவாங்க. அது அது ஃபுல்லாக வந்து உப்பு போட்டு ம வெத்தலை பாக்கு மஞ்சள் கிழங்கெல்லாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளையோட தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து அந்த வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு தட்டுலாம் மாற்றுவாங்களே, ஸோ அந்த மாதிரி அது வந்து மாற்றுவாங்க. எங்கள் அம்மா ஊரில் வந்து உப்பு பெட்டி மாற்றுறது அந்த பழக்கம் கிடையாது. ஆனால் வந்து எங்கள் மாமியார் வீட்டு சைடில் வந்து இந்த பழக்கம் இருக்குது. ஸோ தூத்துக்குடி சைட்லாம் இந்த சைடு இருக்கும் போல் ஒரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து பொண்ணுக்கு பொண்ணை கூப்பிட்டு வந்து பொண்ணுக்கு சாரீ இதெல்லாமே வந்து வச்சு கொடுக்குறாங்க. நாங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் நினச்சோம் இந்த நிச்சயதார்த்தம் அந்த இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது, எப்படியும் நடந்து முடிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அந்த ஊருக்குள்ளே போய் போய் வரதுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால கண்டிப்பாக எல்லாம் முடிஞ்சுதான் நம்ம பார்க்க முடியாதுன்னு நினச்சேன். கரெக்டாக நாங்கள் வரையும் வந்து எல்லாரும் தட்டு எடுத்துகிட்டு த தட்டு சீர்வரிசெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. அப்பா நம்ம கரெக்ட் டைம் தான் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. சூப்பராக அதெல்லாம் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் சாக்லேட்டு, கிட்கேட்டு, ஃபைவ் ஸ்டார் அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. லாலிபப்பும் கொடுத்துருந்தாங்க. அதில் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு லாலிபப் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னங்க சின்ன பிள்ளைமே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதான் எடுக்காத எடுக்காதன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பொண்ணு வந்து வேறு சாரீ மாற்றிட்டு வந்துட்டாங்க. அடுத்து வந்து மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வர போயிருக்காங்க.
சொல்ல மாட்டாங்களா?
அப்புறம் பெரிய பெரியவங்களாம் வந்து விபூதி வச்சுக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணி கையில் வந்து காசு கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தவங்களா போய் போய் ஃபோட்டோ எடுத்து பொண்ணு கழுத்தில் போடுற மா மாலை வந்து தாய் மாமா வந்து மாலை போடுறாங்க. அதே போல் மாப்பிள்ளை கழுத்துலையும் தாய் மாமா வந்து மாலை போட்டு எல்லாம் பண்ணாங்க. நான் நிறையெல்லாம் வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் அப்படியே வீடியோ எடுத்தேனே. கிட்ட போய் வீடியோ எடுக்கிறதுக்கும் ஏன்னா ஃபோட்டோகிராஃபர்லாம் நின்றுட்டு இருந்தாங்க, அப்புறம் பின்னாடி இருக்கவங்களாம் மறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த இடத்துலையே இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்தேனே. இப்போ அங்கே வந்து அத்தை மாமா எல்லாரும் உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோடய கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ஃபங்க்ஷன்லாம் முடியறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் நினச்சோம் நம்ம வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், வழியும் சரியில்லை, அதனால எட்டு மணிக்கெலாம் என் ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இங்கே ஒன்று தான் நடந்துக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு நான் கிளம்புறதுக்கே. இப்போ வந்து வந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து மோதிரம் மாற்றிக்கிறாங்க. அத்தை மாமா கூட நான் கொஞ்சம் இந்த வீடியோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட கிளம்பிட்டோம். ஏன்னா சாப்பிட்டு வந்து அப்புறமா வந்து கொழுந்த கூட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ வந்து கூட்டமாக இருந்தது, தூரமாக போகணும், நாங்கள் வேறு டூ வீலரில் வேறு வந்திருக்கோம் அப்படின்றதுக்காக சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சாப்பாடு எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. சாப்பிடும்போதெல்லாம் எதுவும் வீடியோவும் எடுக்கலை. சாப்பிட்டுட்டு அப்புறம் மேலே ஸ்டேஜுக்கு வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையோட சேர்ந்து அத்தை மாமா எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அப்புறம் நாங்களும் உடனே கிளம்பிட்டோம். அன்றைக்கி எடுத்த பிக்சர்ஸ் அட்டாச் பண்ணிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன்லாம் சூப்பராக போயிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. மணி வந்து இப்போ வந்து பத்தே முக்கா வந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அதான் படுத்தாச்சு. நான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதுக்குள்ளே இருக்கிற வேலை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே முடிச்சு வைப்போம், அப்படி அப்படியே போட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வந்திருக்கேன். இனி தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுமே. வீடியோ வந்து நிறையெல்லாம் எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேனே. இதில் அட்டாச் பண்ணுறேன். அதே போல் மாமா வீட்டு ஃபங்க்ஷன் போயிருந்தேன்னு சொல்லி அதையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் அட்டாச் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஸோ அது தனியாக ஒரு விலாகாகவே நான் போடுறேன். இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துக்கணும். ரொம்ப தூரம்ப்பா, சரியான தூரம். ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சு. அதில் வேறு இவங்க போகிற வழியில் ஒரு ரூட்டை மாற்றி போனதால் அது வந்து ஒரு காட் ரோட்டுக்குள்ளே போய் போகும்போது செம்மதாக இருந்துச்சு, பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சு. வரும்போது அப்புறம் அந்த வழியாக வேண்டாம், பஸ் ரூட் வழியாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூகுள் மேப்பில் பஸ் ரூட் வழியாக போட்டு கரெக்டாக அங்கேருந்து ஒரு ஒம்பது இருபது ஒம்போதே காலுக்கு போல் கிளம்பணும். மணி இங்கே வந்து பத்தே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு வந்து சேர்றதுக்கு. சூப்பராக போயிட்டு வந்தாச்சு. நல்ல ஃபங்க்ஷனும் சூப்பராகவே நடந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.
Bye bye.
சொல்ல வந்தீங்களா?
Good night.
Okay, good night.